இதுக்கு வந்து இதுக்கு வந்து நிறைய சாப்பிட்டு தப்பு போட்டேன் இந்த ஒரு கதை பார்த்துட்டு அவன் மாதிரி அப்படிதான் நிற்பான் புனிர் கேரக்டர் வந்து நான் வெயிட் லூஸ் பண்ணேன் பாதி ஷெடியூல் போகிற மாதிரி தெரியும் சொன்ன ஒரு தப்பு பண்ணிட்டோம் நான் சொன்னேன் என்னது டெய்லி ஒரு அடி ஐ மீன் ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கான் என்ன ஃபோட்டோ இல்லை டெய்லி ஒரு அடி உங்களுக்கு கிடைக்கிது அது நம்ம அப்படியே ரெக்கார்டா எடுத்துருக்கலாம் டெய்லி அதுவும் கலை கை தொக்கி ஆஹ் அதுதான் கலை அவன் வேலையை சரியா பார்க்கறவங்க அடி எல்லாம் நான் பார்த்துக்கிட்டான் ஐயோ

ரஞ்சித் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வரல் பட் அவர் மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது இது பண்ணுறது ஸோ ரெண்டு பேருமே பேரும் ரஞ்சித் சார்போட்ட பறம்பு அங்கே இருக்கு ஆனால் இது வந்து அதை விட ஒரு முந்நூறு மடங்கு வேற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க உங்களோட தொழில்நுட்பமே மாறிடுச்சு இந்த படத்தில் வேற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன் நீங்கள் படம் பார்க்கும்போது இப்போ ட்ரெயிலர் பார்க்கணும் உங்களுக்கு வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணிருக்காங்க ஓகே அவர் மாதிரியே நான் இல்லைன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இல்ல இல்லை

ஸோ தேர் ஸோ எக்ஸைட்டட் இந்த படத்தை பற்றி அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்காங்க நாலு மணிக்கு வந்து இன்டர்நேஷனல் ப்ரீமியர் பண்ணணும்னு கேட்டாங்க அப்புறம் ஞானுவல் சார் சொன்னார் பண்ணலாம் சார் எனக்கு பயங்கர நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ஏஎம் இந்த படம் ரிலீஸ் ஆகும் போகுது தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு காட்சிகள் ஆரம்பிக்கும் ஏன்னா தமிழ்நாடு உங்களுக்கு தெரியும் ரூல்ஸ் வந்து ஒம்பது மணிக்கு தான் காட்சிகள் ஆரம்பிக்கணும் ஒம்பது மணிக்கு காட்சி ஆரம்பித்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு கிட்ட நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக பர்மிஷன் வந்துடும் ஸோ காட்சிகள் நைன் ஓ கிளாக் ஆரம்பிச்சிடும் தமிழ்நாட்டில் ஓவர்சீஸில் இருக்கிற தமிழர்களும் எல்லோருமே வந்து நாலு மணிக்கே பார்க்க போகிறாங்க ஸோ வேர் வெரி எக்ஸைட் பெரிய பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸ் தான் சங்கலான் படம் இதுக்கு வந்து இதுக்கு வந்து நிறைய சாப்பிட்டு தொப்பை போட்டேன் இந்த ஒரு கதா பார்த்துட்டு அவன் நிற்கிற போதே அப்படிதான் நிற்பான் இன்னொரு கேரக்டர் வந்து நான் வெயிட் லூஸ் பண்ணேன் அப்புறம் நிறைய அடிபட்டுச்சு என்ன அழகுனா என்னோட அஸ்டன்ட் கலை இருக்கான் ஒரு பாதி ஷெடியூல் போகும்போது திடீர்னு சொன்னான் ஒரு தப்பு பண்ணிட்டோம் நான் சொன்னேன் என்னது டெய்லி ஒரு அடி ஐ மீன் ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கான் என்ன ஃபோட்டோ இல்லை டெய்லி ஒரு அடி உங்களுக்கு கிடைக்குது அதை நம்ம அப்படியே ரெக்கார்டாக எடுத்துருக்கலாம் நான் சார் டெய்லி அதுவும் கலை கை தூக்கணும் ஆ அதான் கலை அவன் வேலையை சரியா அடி அடியெல்லாம் நல்லா பாத்துக்கிட்டான் அது எடுங்கன்ற அந்த அளவுக்கு ஏன்னா அந்த படத்துல நாங்க வந்து இறங்கி எல்லாரும் எனக்கு எல்லாருக்குமே அடிபட்டுச்சு எங்க இருக்கீங்க வனவங்க ம் ஹம் பாம்ப வந்து இப்படின்ற உம் வருவாங்க ஆமா அவங்க வந்து அவங்களும் சிஜியில வருவாங்க பாம்பு எப்படி சிஜியில இருந்துச்சோ அவங்களும் சிஜியில வந்து டைரெக்ட் பண்ணி போயிடுவாங்க அது சிஜி தான் அது அது உண்மையான உண்மையான பாம்பு கிடையாது இது ரஞ்சித் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருந்தாரு அவரோட உட்காந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினது முக்காவாசி டைம் நான் தான் பண்ணிக்குவேன் பட் இதுல வந்து அவர் ஒரு ஓவியர்னால என்னோட விஷயம் மட்டும் இல்ல இவங்களோட லுக் நீங்க பாத்தீங்கன்னா கூட அவங்களே சொல்லுவாங்க பேசும்போது இன்ட்ரோ ஜி ஓனர் அவங்களோட லுக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கலர் போடுறதுலேருந்து ஒரு நாள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணாங்க ஹவு மினி ஆர்ஸ் வித் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆச்சா ஜஸ்ட் ட்ரை அலு ஆர்த்தியோட லுக்கு டு செட் தட் தேர் வாஸ் தெர்ஸ் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஆர்த்தியோட இமாஜின் இமாஜினரி கேரக்டர் தான் ஸோ டு ஐ வாஸ் ரஞ்சித் சார்ஸ் கேன்வஸ் மை ஃபேஸ் ஸோ ரஞ்சித் சார் வந்து ஹி வுட் ஜஸ்ட் பெயிண்ட் ஆன் மை ஃபேஸ் Um, in the uh, uh, black color, white color, some tattoos, and then he would be like, No, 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 Idvar uh, He would erase that. Then he tried red. Then he tried something else. So, for I think seven, eight hours on and off, he, uh, uh, he was just painting my face, you know, <laughs> different colors or uh, uh, different marks and to, to, to see um, how to bring this character to life. Uh, and finally, one it was um, uh, red, like Arathi is, uh, you know, it's red. Like it's a beautiful, it's beautiful design, red and gold with tattoo marks. Uh, but it was a very, very uh, visual. Art. ranjit sir is a visual artist, you know, um, it was a long process, long and you know. Mm. Aayeyo! I had a heart attack. I thought, heart attack, crying everything. crying, everything. All in one. Um, it was very hard, very, very hard. And Ranjit sir, he gave me the uh, hardest sequence. Uh, he, we call this the cardian sequence. Uh, Vikram sir Day, get up and, you know, um after that scream that you see in the teaser. Um that sequence, that was the first week that I had. That was the first day that I had, and it was the it's one of the you're going to tell me every day is hard. <laughs> but that was one of the hardest sequences in the movie, okay? It's scene hard, easy. Nothing was easy, but the, the, hard. the hardness got easy. Yeah. <laughs> we got used to the hard. Yeah. <laughs> um, so that was my day one. And uh, I thought, okay, okay, you know, it was still a lot of stunts, very, very difficult. So I thought Rantit sir will call me next day and say, okay, ma, this work Goodbye, sorry, next part I'm trying. <laughs> so, uh, but thankfully, we figured it out.

ஸோ தினம் வந்து செட்டில் எனக்கு அப்போ தமிழ் சுத்தமாக புரியவில்லை புரியல எனக்கு பேச கூட தெரியல பட் ஈவன் புரியறது ரொம்ப கஷ்டம் பட் ஸ்டில் ஹி யூஸ் டு கம் டு த தேரவேன் அண்ட் ரீட் வெயிலோடு போய் அந்த சிறுகதை வந்து படித்து கொடுப்பாரு அந்த மூடுக்காக ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் டு ஹிம் பிகாஸ் யூனோ ஹீ ஹேட் அந்த நம்பிக்கை என் மேலே இருந்துச்சு ஆனால் நான் அப்போது நியூ கமர் ஆக்சுவலி சினிமாவிலே என்னோட மூணாம்த மூவி தான் வந்து ஸோ ஐ டி நோ மச் கங்கம்மாவில் வந்து தங்கலான் பார்வத்தின்னா நான் திருப்பி நியூ கமராக இருந்தேன் செவன்டீன் இயர்ஸ் லேட்டர் ஐ ஃபவுண்ட் மை செல்ஃப் டு பி அ நியூ கமர் அகேன் ஃபர்ஸ்ட் வீக் உங்களுக்கு தெரியும்ல நிறைய அழுதேன் நானும் ஆக்சுவலி ரூம்லெலாம் போய் என்னால் அது நடிக்க முடியுமா இல்லையான்னு நெஜமாக டவுட் வந்துச்சு எனக்கு அது வரைக்கும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இருக்கும் நிறைய படம் பண்ணியிருக்கோம் ஓகே ஃபிகர் அவுட் இல் ஃபிகர் அவுட் இல் ஃபிகர் அங்கே ஜிம்ல போய் வேலை செய்வேன் ஒர்க் அவுட் பண்ணுவோம் சோத்த பண்ணி காலிங் அவுட் ஏய் ஜிம்முக்கு போகிறேன் நீ வரையும் இருந்து கொழாஞ்சு அழுதுகிட்ருக்க முடிச்சுட்டு ஐ வாஸ் க்ரைனிங் மோஸ்ட் ஆர் த டைம்ஸ் அவங்க கால் பண்ணுவாங்க லைக் லைக் திஸ் இஸ் ஆல் ரொம்ப கன்சோல் பண்ணாங்க இதெல்லாம் சரியாயிடும் ஒரு மூணு நாள் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கண்டிப்பா ஆகும் அது அமை அமையிறதுக்கு தானே அப்படி தான் சொல்லி ஆமாம் எனக்கு அது பற்றலை ஆனால் எப்படி தான் கங்கமாலா வாழணுங்கிறது சுத்தமாக அந்த கேரக்டரே இல்லை எது ரெஃபரன்ஸ் பாயிண்ட் லைக் ஒரு ஆர்த்தி புதுசாக இருந்துச்சு நிறைய நிறைய விஷயங்கள் எப்படி ஒரு கேரக்டரே இல்லைன்னா இந்த இந்த ஆர்ட் ஃபார்மை எப்படி பார்க்கணுங்கிறது இதுக்கெல்லாம் புது ஒரு செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி டேஸ் ஒர்க் இருந்திருக்கும் எனக்கு எனக்கு மட்டும் அது அவ்வளோ இருக்குது பட் ஃபார்

கண்டிப்பாக இந்தியா செலெக்ஷன் வந்து நவம்பர்ல பண்ணுவாங்க அக்டோபரில் பண்ணும்போது எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு நான் சார்ட்ட காலையில் கூட சொல்லிட்டு இருந்தேன் சார் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு ஏன்னா அந்த இருந்து நிறைய பேர் கிட்ட சொன்னாங்க இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டே சொன்னாங்க இது ரெப்ரசன்டேஷன் பண்ணுறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்கோம் இந்த டீமுக்கும் ரொம்ப பிடிச்சி இது இந்தியாவை ரெப்ரஸன்ட் பண்ணணும் வந்து ஏன்னா கண்டிப்பாக இட் வில் பி எ ப்ரைட் ஆஃப் இந்தியன் சினிமாவா இருக்கும் அப்படிப்பட்ட படம் போகும்போது இன்டர்நேஷனல் இறைநாள் ஆஸ்கருக்கு போகும்போது கண்டிப்பாக எல்லோருமே பார்த்து ஆச்சரிய மாதிரி படமாக தான் இருக்கும் அதுக்கான முயற்சி இருக்கும் அந்த கிடைக்கணும் அவரோட உழைப்பு ஆஸ்கர் மாதிரி இருக்கும் அது போதுங்க வந்துச்சுன்னா வருது வரலன்னா நோக்கம் சார் அவரோட உழைப்புக்கு நிறைய படங்களுக்கு கிடைச்சிருக்கணும் பட் இந்த படத்துக்கு கண்டிப்பா அதை தாண்டி கிடைக்கும் ஏன்னா எங்களுக்கு ஒரு கேரண்டி இருக்கு இந்த படம் வந்து தேசிய விருதுகள் அள்ளிட்டு வரும் எங்களுக்கு இன்டர்நேஷனல் விருதுகள் எப்படி அள்ளிட்டு வரும்னு தான் பாத்துட்டு இருக்கோம் அப்படிதான் நான் சொல்ல முடியும் அதுல இவங்க இத்தனை பேர் குறைச்சிருக்காங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே காரணம் வந்து ரஞ்சித் அவரோட ஒர்க் பண்ணோன்னு அவரும் என்னோட ஒர்க் பண்ண ரொம்ப நாளாக ஆவலாக இருந்தோம் எங்கள் அப்படி அமைஞ்சது அண்ட் அவரோட அவர் எனக்கு வந்து அவர் என் என்ன நியோஸ் நார்மலா அந்த ஒரு கதையை வந்து வச்சுட்டு தான் வந்து எங்களை தேடுவாங்க முதல் முறையாக என்னோட பேசிவிட்டு அதுக்கப்புறம் போய் கதையை எழுதுவார் இது பண்ணோன்னா வேறு மாதிரி பண்ணலாம் எங்கள்கிட்ட சொன்னார் நீங்கள் பண்ணுறீங்க நார்மலா நம்ம பண்ணக்கூடாது வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் பயங்கரமாக ஒன்று இருக்கணும் நானே சொன்னேன் அது பயங்கரம்னா நம்ம வந்து ஆர்ட் ஃபில் மாதிரி போயிடக்கூடாது ரஞ்சித் ஆனால் ஒரு ஜனரஞ்சகமா ஒரு படமாக இருக்கணும் ஒரு பயங்கரமாக மக்கள் மத்தியில் வந்து எல்லா முடுக்களும் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உட்காந்து பண்ணோம் அந்த கதையை ரஞ்சித் அதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்காரு நான் எதிர்பார்க்க எனக்கு வந்து நமக்குன்னு ஒரு ஒரு படம் இருக்குல்ல ஓடம் எனக்கு தெரியும் இது பார்க்கறம்போது நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும் நான் படம் எப்படி இருக்கேன்னு நான் என்னால் யூகிக்க முடியல அது வந்து அங்கே போய் ஷூட் பண்ணுறமோது பண்ணுறம்போது தான் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு நான் சொன்னேன் சார்பட்ட பரம்பரையோட ஒரு மிகப்பெரிய ரசிகன் நான் ஆனால் ரஞ்சித் கிட்ட சொன்னேன் சார் ரஞ்சித் சார்பட்ட பரம்பரை அங்கே இருக்குது ஆனால் இது வந்து அதை விட ஒரு முந்நூறு மடங்கு வேற மாதிரி நீங்க பண்றீங்க உங்களோட தொழில்நுட்பமே மாறி இருந்துச்சு இந்த படத்துல வேற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க நீங்க படம் பார்க்கும்போது இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வேற மாதிரி டிஃப்ரெண்டா அது பண்ணியிருக்காங்க பட் படத்துல வந்து ஒவ்வொரு காட்சி அமைப்பும் இது வந்து நீங்க ஒரு ஷார்ட் கட் பண்ணி ஏன் கட் பண்றோன்னா ஒரு ஷார்ட் வீக் ஆயிடும் இப்போ நம்ம இப்போ பேசுறோம்னா இப்படி ஷார்ட் வரும்போது வீக் ஆயிடும் அதனாலதான் கட் பண்ணி இப்போ இவங்களுக்கு ஒரு க்ளோஸ் ஆஃப் இப்போ ரெண்டு பேர் க்ளோஸ் ஆஃப் பிரின்னு அந்த பக்கம் வரும்போது இவங்க இந்த ஆங்கிள் இல்லை லோ ஆங்கிள் இருந்தால் நம்ம அது யோசிப்போம் பட் ஒரே ஷார்ட்ல ஏன் கட் கட் பண்ணாமல் பண்ணணும்னா அந்த ஒவ்வொரு ஷாட்ல ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகாக இருக்கணும் கரெக்டாக இருக்கணும் அது வந்து அவ்வளோ கஷ்டம் ஆனால் அவர் ஒரு ஓவியர்னால எல்லா ஃப்ரேமுமே அவ்வளோ அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணி வேற ரீசன் எதுவும் இல்லை அவ்வளோதான் சார் நீங்க பின்னாடி ஆமாங்க இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு மூணு நாலு ஆக்சுவலி இது வந்து உண்மையான விஷயம்னால பல ஜென்ரேஷன் முன்னாடியிலேருந்து இது வரும் இதுவே வந்து சோழர் காலத்துக்கு முன்னாடியிலருந்தே வர ஒரு க இது அப்படிதான் வரும் நான் வெளியில் சொல்லக்கூடாது நான் சொல்லிட்டேன் யார்கிட்டையும் சொல்லாதீங்க ஸோ அங்கிருந்து வர ஒரு கதை ஸோ அப்படின்னா அங்கிருந்து எந்த பகுதி வேணாலும் எடுக்கலாம் அவர் எல்லாமே இதெல்லாம் வந்து ஹிஸ்டரியில அவர் சொல்றாரு அவ்வளோ விஷயங்கள் இருக்கான் நம்ம மக்களை வந்து அவ்வளோ கூட ஒருத்தர் உட்கார்ந்துட்டு யாருன்னு சொல்ல அவங்க இதுல இருந்து ஆக்சுவலி இவர் வந்து ஆங்கிலேயர் இவர் வந்து இடலில இருந்து வந்திருக்காரு நம்ம எல்லாருமே கொடுமைப்படுத்தினாங்க இருந்து திருடிட்டு போனாங்க என்னென்னவோ பண்ணிருப்பாங்க இங்க இருக்கு இப்போ கொய்னூர் டைமண்ட்ல இருந்து எல்லாமே நம்ம வீட்டு சொத்து நம்ம ஊர் சொத்து தான் யோசித்து பாருங்க நான் என்ன சொல்றேன் நம்ம அவங்க ஊருக்கு போனோம்னா இது ஒரு சும்மா சின்ன சைட் நான் அந்த ஊர் அங்கே டவர் பிரிட்ஜுக்கு போயிட்டு நாங்கள் வந்து ஹம்னி பவுன்ஸ் டவர் பிரிட்ஜ் ஹவுனி பவுன்ஸ் ஃபைவ் பவுண்ட்ஸ் டென் பவுன்ஸ் நம்மளோட கொயினூர் டைமண்ட் பாக்கிறதுக்கு நம்ம போய் காசு கொடுக்கணும் அதுதான் கொடுமை அது கொயினூர் டைமண்ட் மட்டும் இல்லை இருந்து திருடி எல்லா எல்லா இடத்துலயும் நம்ம ஊர்ல வந்து அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு விஷயங்கள் இருக்கு வந்து படம் எடுக்கிறதுக்கு இதுக்கு எடுக்கலாம் பின்னாடியும் எடுக்கலாம் இப்போதைக்கு கண்டிப்பா எடுக்க போறோம் பட் ஒரு மூணு நாள் கண்டிப்பா எடுக்கலாம் வேணும்னா அது ஒவ்வொரு கதையும் வித்தியாசமா இருக்கும் ஒவ்வொரு கதையும் இதே மாதிரி இருக்காது வேற ஒரு ரீதியில அடுத்த தடவை தங்க பார்க்கும்போது சூட்ல இருப்பான் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பண்ணிடுவேன் அப்படி இல்லமா இந்த நம்பர் ஆஃப் டேக்ஸ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதுமா நம்ம வந்து டேக்கே ஓகே பண்ணா நம்ம விட்டா சொல்றதுக்கு நாங்க வந்து இருபது முப்பது இந்த டேக் எப்படின்னா மானிட்டர் பண்ணிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு எடுக்கல இந்த அம்மா வந்து ஒரு கூடி எடுத்து வச்சுக்குவா அப்புறம் ஒரு மேலே ஒன்று வச்சுக்குவா நான் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கணும் அப்புறம் ஒரு கட்டையை தூக்கி எப்படி வச்சுக்கணும் எல்லாருமே தூக்கிட்டு ஓவியம் அடிக்க முடியாது டே டேக் தான் ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்ணாரு விட்டன எல்லாருமே அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க ஃபர்ஸ்ட் டேக் கண்டிப்பா ஓகே ஆகாது இருபது டேக் முப்பது டேக் ஆகும் ஒன்னும் ஒன்றும் அத்தனை டேக் ஆச்சு பட் இந்த படம் இல்லை வேற படம் சாதனை படம் எடுத்தால் கூட பத்து டேக் கிட்ட தப்பே கிடையாது நம்ம வந்து உங்களுக்காக படம் பண்றோம் உங்க நீங்க மாதிரி பா என்ன பண்ணிடுவாங்க தெரியணும்ல ஸோ ஃபர்ஸ்ட் டேக்ல வந்து ஏதோ ஒரு நடிகர் வந்து ஏதோ சொல்லுறேன் ஓகே டேக் சார் ஓகே சார் சார் நல்லா இருக்கு சார் போயிட்டான் ஆனால் நான் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அவங்களால உணர முடியாது கரெக்டாக தானே சார் யாருங்க ரெண்டு பேருமே எப்படின்னா பாலா வந்து செய்து பித்தா மகன் பண்ற போது எனக்கு என்ன மேய்ச்சி வச்சதுன்னா அந்த பித்தாமகன்ல வந்து அந்த பாட்டு இருக்குல்ல சூரிய ஆடுவார்ல அந்த பாட்டுல வந்து கிழவிங்க எல்லாம் பயங்கரமா எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க நாங்க இருந்தேன் அந்த அம்மா வந்து கீழே தான் பாப்போம் அந்த மேலயே அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்கமான்னு கூட எனக்கு சந்தேகம் அவ்வளவு வெக்கப்படுற ஒரு கிளவியை நடிக்க வச்சிருப்பாரு அவருக்கு எப்படி நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர்கிட்ட நீங்க வந்து ஒரு கல்ல கூட நடிக்க வைப்பீங்க அந்த ஒரு அவருக்கு இருந்துச்சு அந்த மாதிரி அவரோட பண்ற போது எல்லா விஷயமும் சேது பண்ற போது நிறையவே ஹெல்ப் பண்ணார் பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் செகண்ட் போது இன்டர்வியூக்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடித்த பிறகு ஆட்டோமேட்டிக்கா நான் ஒரு மாதிரி தணிந்து போய் ஒரு மாதிரி நலிந்து போய் ஒரு மாதிரி இருந்தேன் பிதாமகன் பண்ற போது கொஞ்சம் அதுலயே ரெண்டு பேரும் ஒர்க் பண்றது ரஞ்சித் ஆல்மோஸ்ட் இதுனா சேம் பட் ரஞ்சித் வந்து அவர் வந்து மோர் ஆஃப் ஷார்ட்ஸ் அந்த பாலா வந்து ஷார்ட்ஸில் கவனம் செலுத்த மாட்டேன் பாலா வந்து பர்ஃபார்மன்ஸில் பயங்கரமா அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படியாவது எடுத்துட்டு வந்து அதை கொண்டு வந்துடுவாரு ரஞ்சித் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வர்றது பட் அவருக்கு மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது இது பண்றது ஸோ ரெண்டு பேருமே ரா ரெண்டு பேருமே அமேசிங் டிரெக்டர் இது வந்து ஒரு விஷுவல் எஃபெக்டுக்காக தான் அப்படி பண்ணிருக்கோம் இப்போ நீங்க பார்க்குறது அழகா இருக்குல்ல இது வந்து சும்மா இப்ப ப்ரௌன் கலர் இருந்துச்சுன்னு வைங்களேன் அந்த பிளட் அப்படி இருக்க இது பிளட் இப்ப ஆக்சுவலி ஒண்ணுமே ஆகாது இந்த இடத்துல சண்டே ஒண்ணும் நடக்கல இப்போ நாங்க பாக்குறதும் வராங்க அதுக்காக பாத்துட்டு இருக்கோம் அது ஒரு டிசைனுக்காக அப்படி பண்ணிருக்காங்க

இப்போ சமீபமாக வந்து சில படங்களோட கம்பேர் பண்ணுற போது கூட இது ஒண்ணுமே கிடையாது பட் என்னன்னா அந்த ஓவியம் மாதிரி பண்றாருல்ல அதோட அந்த ஆர்டிஸ்டிக் இதுதான் அது இருக்கும் நீங்க வந்து ஐயோ பெற்றாங்க கால் தலை துண்டிச்சு போறது கை போகுது அப்படிலாம் கிடையாது அது எதுவுமே கிடையாது அந்த ஒரு ராலியே போவோம் நீங்க எந்த இடத்துல வந்து அந்த ரத்தம் வந்து உங்களுக்கு பெருசா தெரியாது நீங்க அந்த படத்தை போது இல்லை எல்லாமே ஐயோ இவங்க பயங்கரமா கஷ்டப்படுறாங்க ஆனால் அதில் உண்மை என்னன்னா நாங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டோம் அந்த டைம்ல என்ன எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படிதான் இதுலயும் வாழ்ந்தோம் ஆக்சுவலா சீரியஸா பாத்தீங்கன்னா நாங்க வந்து லொக்கேஷன்ல நாங்களெல்லாம் தரையில் உட்காந்துட்டு இருப்போம் இவங்க வந்து அவங்களுக்கு சேர்ஸ் இருக்கும் பெஞ்ச் இருக்கும் ஸோ கொஞ்ச நாள் போக போக இவங்க வந்து ஷார்ட் முடிஞ்சவனே கூலிங் கிளாஸ் போட்டு கால் மேலே கால் போட்டு அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க இவரும் ஒரு மூணு ஃபாரினர்ஸ் ஆனா நாங்க எல்லாமே தரையில இருக்கோம் நம்ம அறியாமையே அந்த ஒரு இடத்துக்கு தள்ள போட்டோம் நாங்க போய் சேர்ல உட்கார மாட்டோம் நாங்க கீழே உட்காந்து சாப்பிட்டு மேபி கேரன் போயிட்டு வரோம் இவங்கலாம் உட்காந்து உட்கார்ந்து அப்படி இருப்பாங்க சோ என்ன ஆச்சு என்ன சொல்ல சொல்லுவார்னா அந்த இடத்துல வந்து நாங்க அப்படியே மாறிட்டோம் போப்போ போனோம் ஆனா அந்த இடத்துல என்னன்னா இப்ப நாறு பேருன்னு சொல்றேன்ல அங்க வந்து நீ பெரிய ஆளு நான் பெரிய அப்படி கிடையாது எல்லாருமே ஈக்குவலாக இருக்கும் அண்டர்ஸ்ட் இப்போ ஷார்ட்ல வந்து எல்லாருமே இருக்கும் எனக்கு முன்னாடி ஒன்று நடிச்சிட்டு போரு அவர் போய் அவர் போயிட்டு இங்க போயிட்டு அங்க போயிட்டு கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும் எல்லாருமே நடிச்சிருப்போம் எந்த வீட்டோ வீட்டில் கூட ரொம்ப வீட்டில் லைக் ஒரு ஷார்ட்ல வந்து நமக்குன்னா இப்போ நார்மலா ஒரு ஹீரோனா இப்போ ஹீரோன் ஹீரோனா ஆக்டிங்க நான் ரெண்டு பேர் இப்போ மூணு பேர் நடிச்சுட்டு இருக்கோம்னா நம்மளை சுத்தி தான் மையமா பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இருப்பாங்க இது அப்படி கிடையாது நாங்க இருப்போம் திடீர்னு நாங்கள் ஜூனியர் ஜூனியல் ஆக்டர்ஸ் ஆயிடுவோம் கேமரா போயிட்டு அவங்க மேல போயிட்டு அவங்க நடிச்சுட்டு இருப்பாங்க வரும் அதுதான் அழகு சோ எல்லாமே ராவா இருக்கும் புதுசு அவரோட பொலிட்டிக்கல் மூமெண்ட் இது வந்து தங்கலாம் இல்ல அது வந்து அது வேற இது வேற நான் வந்து அது வந்து நீங்க ரஞ்சித் கிட்ட கேளுங்க எஸ் எல்லா படமே ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிக்கிறீங்க என்னங்க இப்படி சொல்றீங்க என்னங்க ஆமா ஆமா எல்லாரு அப்படியே படுத்துருவோம் போலான்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்தா சரி வா போலாம் எப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும் நானும் டெய்லி கார்லதான் வந்துட்டு போறேன் எல்லாம் முடிச்சிட்டு திடீர்னு போறோம்ல அப்பதான் இல்ல என்னடா எல்லாரும் ட்ரெஸ் அந்த மாதிரி ஒரு மாதிரி நம்மளே வந்து ஒரு மாதிரி நிஜமா சொல்றேங்க நீங்க எல்லாம் வீட்டுல ஒரு தடவை கோமலம் கட்டி பாருங்க அவ்வளவு கம்ஃபர்டபுள் எல்லாமே கோபத்துல தானே இருந்தாங்க கோவலத்துலதான் நம்ம வந்து கூட தொழிலாளிகள் விவசாயிகள் எங்க நீங்க கர்நாடக தானே இருக்கீங்க புரியல என்ன சொல்றீங்க புரியல புரியல அது எனக்கு தெரியலப்பா நம்ம அங்க பேசணும் நம்ம நம்ம பேசுறேன் இங்க சொல்றேன்ப்பா நம்ம ஊர் பத்தி சொல்றீங்க ஏன்ப்பா அங்கெல்லாம் புரியுது வாங்க நான் இப்ப நினைச்சேன் என்னன்னா நான் சொல்றேன் அது சும்மா ட்ரை பண்ணு வீட்டில தானே சொல்றேன் இப்போ வீட்டில வந்து யாரும் ஒத்துக்க மாட்றேன் நான் சொல்றேன் சும்மா அது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு தெரியல தெரில குட் ஃப்ரீயா சாரி சாரி டை இன்ட்ராக்ட் இதுல வந்து நான் என்ன சொல்றேன்னா இதில் வந்து எல்லா விஷயங்களும் இப்போ அந்த டைம்ல என்ன நடந்துச்சோ இப்போ நீங்க உங்களை பத்தி உங்ககிட்ட வந்து நான் அந்த டைம்ல நம்ம மக்கள் எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டால் உங்களுக்கு ஒரு மைண்ட்ல ஒன்னு இருக்கும்ல அது இருக்கும் அது வந்து இது ஜாதிக்காக அப்படி கிடையாது இந்த படத்துல என்னன்னா நான் எப்பவுமே சொல்ற உதாரணம் வந்து டைட்டானிக் டைட்டானிக் வந்து கதை வந்து கப்பல் பத்தியா காதல் பத்தியா காதல் தான் ஆனா அவர் டைட்டானிக்ல வச்சாரு அதே காதலை வந்து வேர்ல்டுல வச்சிருந்துருக்கலாம் அதே காதலை வந்து கொரியால வச்சிருந்துருக்கலாம் இல்ல ஐஸ்லாந்துல வச்சிருக்கலாம் இல்ல வேற ஏதாவது நம்ம ஊர்ல கூட வச்சிருக்கலாம் பட் என்னன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் அது அது மாதிரி இதோட பேக்ரவுண்ட் வந்து அந்த காலகட்டம் அங்க நடந்தது அந்த இடத்துல வந்து நீங்க வந்து எல்லாமே நல்லா இருக்கு எல்லாமே சமமா இருக்காங்க அதுல வந்து இவங்க போய் தங்கத்தை தேடுறாங்களோ விடுதலை என்ன தேடுறாங்க அப்படின்னு வச்சீங்கன்னா அபத்தமா இருக்கும் நீங்க படம் பாக்குற ஏ என்னடா ஓட்டுறான் அந்த டைம்ல எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க நமக்கு தெரியும்னு இருக்கு இல்லைங்களா அது இருக்கும் படம் முழுக்க இப்ப இவங்க வந்து இப்போ இவங்க எல்லாம் வந்து பிளவுஸ் தான் நடிச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும் எனக்கு பிளவுஸ் என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுதான் அந்த பாட்டு மினிக்கு மினிக்கு பாட்டு பாக்குறீங்களே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பிளவுஸ் வாங்கி கொடுக்குற எல்லாருக்குமே அவங்க அந்த சந்தோஷத்துல ஆடுறாங்க சோ அப்ப வந்து நம்ம வந்து இல்ல இல்ல எல்லாருமே பிளவுஸ் போட்டு ஜாலியா தான் நீங்க சொல்லி அது வந்து அபத்தமா தெரியும் அந்த மாதிரி விஷயங்கள் படம் முழுக்க இருக்கும் பட் அது வந்து அதுக்குன்னு பண்ண படம் இல்லை படம் முழுக்க இப்ப நீங்க வந்து அந்த விஷயத்துக்கு நடுவுல வேற ஒண்ணு நடக்குது இந்த படம் அதான் சொல்லறேன் இது வந்து நீங்க நினைக்கிறது வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வரீங்க நான் வந்து சொல்லிட்டு அதை கெடுக்க வேணாம்னு நான் சொல்லாம இருக்கேன் இந்த படத்துக்குள்ள வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பேக்ல இருக்கு வேற எதுவும் ஒரு தேடல் இருக்கு இப்போ இவர் வில்லனே கிடையாது யாருமே வில்லன் கிடையாது வில்லனா இருக்கலாம் நாங்க எல்லாருமே வில்லன் ஆக்சுவலா பாத்தீங்க எல்லாருமே அவங்களோட சுய சுயநலத்துக்காக தான் பண்ற விஷயங்கள் என்னோட தேடல் தான் அவரும் பண்றாரு அவருக்கும் அதே தேடல் தான் அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு அவருக்கு அஞ்சு ஹவு மெனி சில்ட்ரன் டூ ஹேவ் டனிங் நாட் இன் ரியல் லைஃப் இன் மூவி இஃப் யூ ஹேவ் ஜஸ்ட் ஆமா சோ அவருக்கு ரெண்டு பசங்க அவருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏதோ பண்ணும் அவரும் அவர் நாட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு சோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோமோ அதே தான் சோ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும் அந்த இது அதான் சொல்றேன் சோ

ஓகே ஐ லவ் யூ சோ எனி நான் ஒரு பக்கம் மட்டும் கை தட்டிட்டே இருக்கும் பாருங்க थैंक यू சோ அந்த ஒரு விஷயம் இருக்கும் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க ஏய் நீ ஏன் பா அதே உடம்பா கஷ்டப்பட்டு இந்த கேள்வி ஏன் பா அதுதான் கேக்குறீங்க நீங்க புரியல என்னப்பா என்னப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வந்து நடிக்கறாங்க ஆனா ரிவ்யூஸ் வந்து ரொம்ப சிம்பிளா வந்து அதை எப்படி நான் எப்படி பார்க்கறனா நீங்க வந்து கேள்வி கேட்டதனால எனக்காக நீங்க நல்ல ரிவ்யூ போடுங்க சார் நான் கேள்வி கேட்டீங்கன்னா நீங்களும் மூணு க்ளாஸு ஆமா ஆமா அது நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படி இருந்தா இங்கேயே இப்ப கட்டுங்க இப்ப கட்டுங்க சாரி இல்லப்படத்தோட சூழ்நிலை அதுதான் சொல்ற தவிர பட் தெரியலையே நீங்க வந்து ரஞ்சித் ஒரு இயக்குனர் இருக்கும் போது இப்ப நம்ம என்ன நான் ரஞ்சித் கிட்ட நீங்க ரஞ்சித் வந்து அவருக்கு ஒரு விஷயம் அவர் சொல்ல தோணும் சொல்லிருக்கலாம் சொல்லாம இருந்துக்கலாம் ஒளி மறைவா சொல்லலாம் நீங்க இப்ப எல்லாருமே ட்ராக்கர்ஸ் பாத்தீங்கன்னா அது வந்து டீ கோடிங் ஒண்ணு பண்றாங்களா இந்த இடத்துல இது இருக்கு அந்த இடத்துல புலி வரும்போது இந்த திரும்ப இந்த திரும்பி ஆன் பண்ணிச்சு அப்பனா இது புரியுதுங்களா அது மாதிரி ஒவ்வொரு இதோ அது உங்களுக்கு தெரியும் அடுத்து லாஸ்ட் லாஸ்ட் எஸ் ஆமா என்னோட விருப்பமே கிடையாது அவரே வந்து நீ பண்ணு அப்படின்றாரு ப்ரொடியூசர் வந்து நீ காசு எடுத்துக்கோன்னு கொடுக்குறாரு

I didn't know who and was at the time, and we had a long conversation. Even from the conversation, I understood this was a great artist. So then um, I watched Madras, and I watched Zapata, Kala, and I was like, this guy is incredible. He's a very powerful social commentator, but he's a, he's a great filmmaker. And so the British and the Americans. And probably around the world, were very ignorant about Indian cinema. Indian cinema is not Bollywood. Everyone thinks it's Bollywood, Bollywood, right? <laughs> Thank you. Um, it was an education for me, it was an education. So, you know, I, I had to understand that each region in India has its own history, its own culture, its own language, and, and, a, and, a, and a rich movie. Uh, history, cinema history. So that it was a big learning curve for me and and Power sort of talked to me about it and the rest of the cast. Um, but I wish the rest of the world would understand about not you know Indian cinema in terms of this, you know it's not just Bollywood, there's Collywood and Tollywood. I mean the list <laughs> the list is extensive. Um, so um, yeah uh Oh, I love it. I mean, it's like my second home. The, the, the food, the food. I, I love uh, in, in Tamil Nadu. I love the fried fish. It's my favorite. I, and I put my lemon on it. But I love uh, I love um, lemon rice. or mean verbal. Say again. Mean verbal. Mean verbal. Mean verbal. Yeah. yeah. Mean verbal. Yeah, I love I love that. I eat yeah, yeah. it every day. When I did, tayir saddam, huh? Tayir What do you like? I'm telling them. Tayir saddam, tayir saddam. Apna chapati and chicken o. That's English, in tamil <laughs> Chapati and chicken o. Chapati and chicken and what else do you like? What? What else do you like? To tell them. Uh, okra fingers, what? okra fingers. Okra, ladies' think okra. Oh, here. Yeah, we're in in a. vendaka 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 Um, but when I did uh, this. Clement, I had to put weight on. I had to put a stone on to make him bigger. So I spent one month eating every bit of Indian food in, in Tamil Nadu and every cake. like punishment. Tell them the good parts. You're making it sound like punishment. Yeah, it wasn't punishment. It was amazing. It was amazing. But but <laughs> the, the people in Tamil Nadu, I don't want to say something. The people in Tamil Nadu, everyone has made me feel. I said it up there, but when, even when I walk down the street, people will say hello and. They make me feel incredibly welcome. Yeah, because of the trailer, of course they recognize it. Um, but anyway, that's it. But I forgot to say something uh, up there. Uh, I know I said I thanked everyone here, but I've talked about the directors and the actors, but a film cannot be made without producers. Studio Green, yes. Daniel yes. Jung, um, yes. I mean, these guys were amazing. They supported this film, they gave us all the support, the finance. ஒரேக அடிப்படை காரணமாருடைய அந்தாமகன் படங்கள் தான் ஒரு பேஸா உங்களுக்கு அமைஞ்சு இன்னைக்கு தொடர்ந்து நீங்க பண்றதுக்கு பாலாசாருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க உங்க சார்பில் சொன்னாங்க அவருடைய ஐ திங்க் மீன் டி டிஸ்கவர்ட் அந்த டைமில் வந்து நான் நாடகம்லாம் நிறைய பண்ணிட்டு சினிமாவை புரிஞ்சிக்காம இது பண்ணுறம்போது பாலாவோட அந்த செய்த சேர்ந்து நாங்கள் பண்ணுறம்போது தான் எனக்கும் ஒரு புரிதல் வந்துச்சு அந்த அந்த இது எனக்கு என்னென்னா இப்போ திருப்பி ரஞ்சித் வந்து இன்னொரு சர்க்கிள் வந்துட்டு இப்போ ரஞ்சித் அடுத்த பாலா மாதிரி எனக்கு ஒரு ஏன்னா இப்போ வேற ஒரு விதமான ஒரு தேடுதல் இப்போ எனக்கு தொடங்கியிருக்கும் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச்